நான் எட்டு வயசுலேருந்தே அவருடைய புகழை பரப்புறதுக்காகத்தான் வருஷம் வருஷம் இந்த மாதிரி வேடம் போட்டு அன்னதானம்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அது என்னுடைய வாழ்த்துக்கள். அது அவரோட கள்ளுக்கடை மேட்டில் நம்ம எம்ஜிஆர் டீ கடன் வச்சு அவரோட புகழை பரப்பிட்டு இருக்கிறேன். அது வாத்தியாரோட புகழ் எனக்கு என்றைக்குமே இருக்கும். வாத்தியார் புகழும் நல்லாவே இருக்கும். ம் சரி.
நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்தநாள். உலகம் முழுவதும் ஏழைகளின் மனதிலே குடிகொண்டிருக்கும் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் புகழ் என்றென்றும் மறையாது.
இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோழா? விளக்கொன்று உண்டு எதிர்காலம் ஒன்று.